Bye. <laughs> मम दीनामन्द्रे भवचनं वरे नगारे पच जलं सुरिपुरं गमनाय रत्मं वक्त्रुरं स्वरुदये नरिवारिजे अस्मा you

ஸ்ரீமதாதனம் தூய்க்க நம்பியதே புய்தா இருக்கான் உமது அமல துன்பத்தை துடைப்பவை ஞானிகள் போற்றுபோவே பாவங்களை போக்கு போவே கெட்பதுக்கு செல்வத்தை அழிப்பவை உமது அமல பேசுகிறாலோ புண்ணியம் செய்தோ ஸ்ரீமத் பாகவதம் வீராக பாடகரிடம் தொடங்கின தோழியை பார்த்து ராதை சொன்னான் தண்ணீர் கொண்டு வர வேண்டும் ஆனால் யோனிக்கு நான் எப்படி போவேன் அங்கே நிற்கும் கதம்ப மரத்தின் கீழே அல்லவா நான் என் கண்ணனை கண்டு மகிழ்ந்தேன் என் தோழி அந்த மரத்தை கண்டாலே நான் என்னை இழைக்கிறேன் என்ன செய்வேன் குரு தேவர் மீண்டும் பரவச நிலையை அடைந்தார் ஏத்த பெருமிச்சு விட்டபடி ஹாஹா என்றார் பாட்டு தொடர்ந்தது ராதை சொன்னால் உன் உடல் ஏனோ ஜுரம் போல தைக்கிறது என்ன என் காதல் கண்ணனை நான் அடைவேனோ விந்தையே நான் என்ன சொல்வேன் அவன் நினைவே குளிர்மலையால் உடல் நெருப்பை தணிக்கிறது இடையிடையே சில வரிகள் சேர்க்கப்பட்டன எனக்கு ஒருமுறை காட்டுவாய் எந்த நண்பு கண்ணனே உடனே நான் உன்னவள் ஆகிவிட்டேன் என்ளை ஆபரணங்களில் ஆவணமாய் அவனை ஐயோ நான் இழந்து விட்டேன் வெறும் அந்த ஆபரணத்தில்தான் நீ என்ன நீ என்ன பயன் இன்ப நாட்கள் எல்லாம் போய் துன்ப நாட்கள் வந்தது அவையை சற்று தாமதித்து வரக்கூடாதா ஓம் ஹோ ஓம் சாந்தி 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 ஹரி ஓம் ச சீராம கே श्री महाराज जय जय श्री जी के जय जय श्री परमा स्वामी